சீர்காழி கோவிந்தராஜன் அளவுக்கு வந்து பாடக்கூடிய ஒரு ஆள்.
வாழ்வு வளம் காண கடை கண் பாரையா, கடை கண் பாரையா.
உண்மையாவே எப்படி இருந்தது இந்த பாட்டு? சீர்காழி கோவிந்தராஜனை மாதிரி இருக்கான்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்களேன். பாருங்க, பேசிக்கலி நாங்க ஒரு கலை குடும்பம்.
என் பேர் வந்து சற்குணராஜா. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொராம் ஆண்டு பிறந்தேன். நான் இப்போ தற்சமயம் வந்து எனக்கு வயசு அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு வயசு. சரியோ?
ஹலோ மக்களே, welcome to Yuthe Vlogs. இன்னொரு புது வீடியோவில் உங்களை எல்லாருமே மீட் பண்றதுல சந்தோஷம். இன்றைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா kaliwanchikudi க்கு வந்திருக்கோம். என் அம்மம்மாட தம்பி ஒரு ஆள் வந்து, அதாவது அம்மாட அம்மாட தம்பி. உண்மையாக நம்ம நிறைய திறமையாளர்களை போடுறோம். அப்போ நம்மளோட இருக்கிறார்களையும் கட்டாயம் நம்ம போடணும்ன்றதுக்காக வந்து வீடியோ எடுக்க வந்து நிறைய ஃபன்னான ஒரு ஆள், எப்படி சொல்ற, நிறைய பாடக்கூடிய ஒரு ஆள், பாட்டு எழுதக்கூடிய ஒரு ஆள், இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாசிக்கக்கூடிய ஒரு ஆள், நிறைய திறமைகளை தனக்குள்ள வச்சிருக்கிற ஒரு ஆள். அவர் தான் பார்க்க போறோம். நான் நிறைய அலட்ட விரும்பல. Yuthe Vlogs சேனலுக்கு இன்றைக்கு தான் பார்க்க வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் அடுத்தடுத்த வீடியோலாம் உங்களுக்கு போட்டோன்னே வேற வந்து நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் வந்து தட்டி வச்சுக்கொள்ளுங்க. உடனே உடனே உங்களுக்கு அந்த லிங்கா வந்து வீடியோவா வந்துடும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, நாங்கள் வந்து இவரை தான் வந்து சொன்னேன். நான் நான் வந்து உங்களோட பேர் வந்து சற்குணராஜா.
சற்குணராஜா.
என்னடா தனியாக கேட்கணும்னு சொல்லி யோசிக்காதீங்க, உங்களுக்கு சொல்றதுக்காக தான். சற்குணராஜா என் அம்மாட அம்மாட தம்பி, அதாவது அம்மம்மாட தம்பி. எனக்கு வேறு அம்மப்பா முறை. அப்போ நாம நிறைய பேர் நிறைய நான் இப்போ இதுக்கு முதல்ல ஒரு வீடியோ பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பேட்மிண்டன் பிளேயர், எழுபத்தி மூணு வயதான பேட்மிண்டன் பிளேயர், எழுபத்தி மூணு வயசுல பேட்மிண்டன் சாம்பியன் ஆயிருக்கு. இந்த வருஷம் சாம்பியன் எழுபத்தி மூணு வயசுல.
ம் ம் ம்
அப்ப அப்படி நிறைய பேர் வந்து எடுத்து போடுறோம். அப்ப நம்மளோட இருக்கிறாக்களே நம்ம கட்டாயம் போடணும். வேணாம், இவ்வளவு திறமையா இருக்கிறீங்க, அப்ப கட்டாயம் நம்ம தெரியப்படுத்தணும், நிறைய பேர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோ, அதுக்காக தான் இப்போ உங்கள்கிட்ட ஓடி வந்தது.
கட்டாயம் கட்டாயம். ம்
அப்ப இப்போ வந்து நீங்க உங்களை பத்தி கொஞ்சம், எனக்கு இல்லை, உங்களை பத்தி நம்மளோட வியூவர்ஸுக்கு கொஞ்சம் இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க.
என்னை பற்றி சொல்கிறேன்டா தம்பி. என் பேர் வந்து சற்குணராஜா. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொராம் ஆண்டு பிறந்தேன். நான் இப்போ தற்சமயம் வந்து எனக்கு வயசு அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு வயசு. சரியோ? நான் தற்சமயம் இப்போ இதில் சிறிய தொழிற்பதில் வேலை செய்தேன். நான் சிறிய தொழிற்பதில் பகுதியில் வேலை செய்தேன் நான்.
எங்க வேலை செஞ்ச நீங்க? ஓகே, சிறுகாய் தொழில் பகுதியில் வேலை செஞ்சீங்க. ஓகே
இப்போ நான் பென்ஷனாக போயிட்டேன்.
ஓகே
பென்ஷன் எடுத்துகிட்டு நான் எங்களோட முறி தகப்பனார் முறி வைத்தியர் அதை இப்போ நான் செய்து கொண்டிருக்கிறேன் செய்து கொண்டிருக்கேன்.
ஓகே. இப்பயும் முறிவு வைத்தியம் செய்கிறீங்க? இப்பயும் வாராங்களா இங்கே?
இப்பையும் வராங்க, இப்பையும் வந்து கொண்டிருக்கிறாங்க, செய்கிறேன். நம்மளோட வைஃபும் அவவும் டீச்சராக இருந்தா அவவும் பென்ஷனாக போயிட்டாவும்.
ஓகே.
இப்போ அவங்க அறுபது வயசு அறுபத்தொரு வயசு ஆகுது.
வேற முறிவு வைத்தியம் செய்யறது, அடுத்தது வந்து பாடுறது, பாட்டு எழுதுறது, டொல்கி வாசிக்கிறது, டொல்கி வாசிச்சு கொண்டே பாடுறது, இப்படி என்று சொல்லி நிறைய திறமைகளை கொண்ட ஒரு ஆள் தான். அதுலேயும் முக்கியமா நம்ம இப்போ அவரை காட்டணும்னு நினைச்ச விஷயம் எதுக்கான்னு சொன்னா வந்து, சீர்காழி கோவிந்தராஜனை விட விடன்றதை விட சீர்காழி கோவிந்தராஜன் அளவுக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் ஒரு பாடகர், இனி இல்லைன்ற ஒரு ஃபேமஸான பாடகர் சீர்காழி கோவிந்தராஜன் அளவுக்கு வந்து பாடக்கூடிய ஒரு ஆள். சும்மா ஒரு பாட்டை பாட சொல்லி கேட்டு பாருங்களேன். நான் இப்போ கேட்கிறேன், அவரை பாட வைக்கிறேன். அந்த பாடுற ஸ்லாங்கா இருக்கட்டும், அந்த அசைவா இருக்கட்டும், இப்போ நான் மியூசிக் படிக்கிறபடியா எனக்கு தெரியும். ஒரு பாட்டு எங்களுக்கா?
அருள் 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 மியூசிக் குரூப்பில் நான் பாடியிருக்கேன்.
ஆ ஓகே
சரி, ஓடுகிற வண்டியோட ஒற்றுமையா ரெண்டு மாடுன்ற பா அந்த பாட்டை பாடியிருக்கேன்.
ஓகே
மற்றது நான் அநேகமாக வந்து இப்போ இதை எப்படி நான் இது பண்ணி கொண்டு வந்தேன்னு சொன்னால், நான் படிக்கக்குள்ள சின்ன வயதில் இருந்து நம்ம மாரியம்மன் கோயில், கல்லடி மாரியம்மன் கோயிலில் போய் பாடுறது இது பண்ணுறது எல்லாம் செய்து கொண்டிருந்தேன் நான்.
ஓகே
அப்படி இருக்கக்குள்ள மாமாங்கத்தில் பாடியிருக்கேன். கிட்ட ஆமாம், கிட்ட கிட்டத்தட்ட நான் அறுபத்தி நாற்பத்தாறு கோயிலில் நான் பாடியிருக்கேன்.
ஆமாம், அங்கெல்லாம் பாடி இருக்கீங்க என்ன? ஓகே.
நான் மாமாங்கத்தில் கூட நான் பாடியிருக்கேன். மாமாங்கம் இருந்து இந்தியாவில் உகந்த மலை இருந்து தாந்தாமலை கோயில் இருந்து இந்த நம்மட பேட்டிக்குள்ளோ இருந்து ஒரு ஒரு ஊராக பாடியிருக்கேன்.
ஆ
ஓ, கல்லடி, நாவக்குடா, ஆரையம்பதி.
அப்ப அந்த காலத்துல ஒரு ஃபேமஸான சிங்கர் என்ன?
ஆ ஓ, நான் நான் பாடேன்.
அந்த காலத்துல ஒரு ஃபேமஸான பாடகர்.
ஓ, நம்மட ஞானப்பிரகாசம் அவர்களோடெல்லாம் நான் பாடியிருக்கேன்.
ஆ ஞானப்பிரகாசம், அந்த மாநகரம் ஞானப்பிரகாசம்
ஆரையம்பதியில் காளியம்மன் ஆலய காளியம்மன் கோயிலெல்லாம் நான் பாடியிருக்கேன்.
பாடியிருக்கீங்க.
இது
ஞானப்பிரகாசம் அங்கில நம்ம கட்டாயம் ஞாபகப்படுத்தணும். ஞானப்பிரகாசம் அங்கில ஒரு நல்ல ஒரு பாடகர். அவரை நான் நிறைய இன்டர்வியூ எடுத்து போடணும்னு சொல்லி நினைச்சது நம்மளோட சேனல்ல.
அவர் குரூப்பில்.
பட் வந்து அதுக்கான சான்ஸ் கிடைக்கல. அவர் இப்போ உயிரோட இல்லை. அவருக்கு அவர் படிச்ச பாட்டு தான் இந்த பட்டிக்லோக்கு முதலாவதா படிக்கப்பட்ட பாட்டு. பட்டிக்லோவை பத்தி மாநகராம் மட்டு மாநகராம் என்ற அந்த பாட்டு படிச்சது, எழுதுனது எல்லாமே வந்து ஞானப்பிரகாசம் அங்கிள்.
அதோட நான் ஸ்கூலில் விஸ்வானதெல்லாம் படித்தேன்.
ம் ஓகே.
நான் படிக்கக்குள்ள நான் ஓயல் வரைக்கும் சங்கீதம் படிச்சிருக்கேன்.
ஆ ஓயல் வரைக்கும் படிச்சிருக்கீங்க சங்கீதம்.
சங்கீதத்தில் சி இருக்கு எனக்கு.
ஆ சீர்காழி கோவிந்தராஜன மாதிரி ஒரு பாட்டு படிச்சு காட்டுங்க.
ஓ, சங்கீதத்தில் சின்னம் சிறு பெண் போலே சிற்றாடை இடையுடுத்தி, சின்னம் சிறு பெண் போலே சிற்றாடை இடையுடுத்தி, சிவகங்கை குளத்தருகே சீதூர்க்கை சிரித்திருப்பாள், சின்னம் சிறு பெண் போலே.
உண்மையாவே எப்படி இருந்தது இந்த பாட்டு? சீர்காழி கோவிந்தராஜனை மாதிரி இருக்கான்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்களேன். அண்ட் அவர் ஒரு பெரிய லெஜண்ட் சிங்கர். நாங்க ஸ்ரீலங்காவில இருந்து ஒரு ஆளை கொண்டு வந்து காட்டுறோம் உங்களுக்கு சீர்காழி கோவிந்தராஜனை மாதிரி பாடக்கூடியவர் என்று சொல்லி. அப்ப பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருக்குன்னு கேட்டேன். உண்மையாவே நல்லா இருக்கு நீங்க பாடுறது. உங்களுக்கு ஏன் இப்படி அவரை மாதிரி பாடணும்னு ஆசை வந்ததா, இல்லாட்டி நீங்க பாடுறதா அவர் பாடுற மாதிரி இருக்கா?
இல்லை இல்லை, நான் என்னடா அவரை பின்பற்றி வந்துட்டேன். சீர்காழி கோவிந்தராஜன் அவர்
ஏன் உங்களுக்கு அவரை பின்பற்றணும்ன்ற ஆசை வந்து அவர்?
அவர் குரலை போல இந்த குரல் கொஞ்சம் சீமாக இருக்கிறபடியால் நான் அவரை அவரையே பின்பற்றி பாடிக்கொண்டு வரேன்.
ஓகே ஓகே. வேற என்னென்ன செய்வீங்க? பாடுவீங்க, முறிவு வைத்தியம் செய்வீங்க, மிச்சம்?
டோல்கி வாசிப்பன், தமரின்ல உடுகு வாசிப்பேன்.
ஓகே. மாதிரி அதெல்லாம் எங்களுக்கு வாசிச்சு காட்டுவீங்களா?
ஓ தமரின்ல நான் உடுக்கு மாதிரி வாசிப்பேன்.
அப்ப
இந்த கோயிலெல்லாம் நாங்கள் போகிற வாய்ப்பு நானும் கோயிலெல்லாம் போய் அடி ஓ அவ காவியம் பாடுவா, அம்மா காவியம் பாடுறது, நான் அடிக்கிறது கோயில்களில் நான் வாசிக்கிறது.
ஓகே. ஆ, பஜனை பாட்டுலாம் படிக்கிறது. ஓகே. ஆஹா ஆஹா, பாருங்க, பேசிக்கலி நாங்க ஒரு கலை குடும்பம்.
<laughs> அப்படி நாங்கள் எப்படி செய்வது, நான் உடுக்கெல்லாம் இதில் உடுக்க இதில் வாசிப்பேன். தமரில்லையா நான் வாசிக்கிறேன்.
ரைட், வாசிச்சு காட்டுங்களேன்.
தந்தனை என்ற மகமாகி நல்ல கண்ணுள்ள பத்தினி தாயாரே, செந்தமிழ் கும்மி பாட நல்ல சித்தி விநாயகன் காப்பானே. தந்தனத்தானதனதான தனத்தான தந்தனத்தானானா தந்தனத்தானதனதான தனத்தான தந்தனத்தானானா. வெள்ளிக்கிழமை உதயத்திலே விளங்கும் சன்னதி வாசலிலே பள்ளிக்கு இசைந்த மணவாளன் பரற்பாடி கும்மிகள் கொட்டுங்கடி. தந்தனத்தானதனதான தன தான தந்தனத்தானானா தந்தனத்தானதனதான தனத்தான தந்தனத்தானானா.
என்னன்னு சொன்னா வந்து உண்மையான விஷயம், இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் ஒரு வெஸ்டர்ன் இன்ஸ்ட்ருமெண்ட் வைங்க. என்ன டெமரின்ன்றது ஒரு வெஸ்டர்ன் இன்ஸ்ட்ருமெண்ட், அதாவது வெள்ளைக்காரர் பாவிச்ச இன்ஸ்ட்ருமெண்ட், ஒரு மேலத்தைய இன்ஸ்ட்ருமெண்ட். அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை நம்மட கிராமிய வாத்தியமான உடுக்கைய மாதிரி வாசிக்கிறது, அதான் ஸ்பெஷல். இப்போ எல்லாரும் வந்து வாசிக்கிறதுன்றது வேற விஷயம், அதை கிராமிய வாத்தியம் வாசிக்கிற மாதிரி இந்த உடுக்கையிட சவுண்ட்ல வந்து வாசிக்கிறது தான் இவர் அந்த ஸ்பெஷல். என்ன ஓகே.
ஓ இதுதான்.
அப்ப இந்த கிராமிய பாட்டை வந்து நாங்க வெஸ்டர்ன் இன்ஸ்ட்ருமெண்ட்ல வந்து வாசிக்கிறோம் ஜோய், விளங்கிச்சா? அப்ப நாங்க என்ன செய்யறோம், அப்ப கிராமிய கலையில வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு கொண்டு போறோம்.
ஓ ஓ
என்ன அப்ப இப்ப உடுக்க இல்லாம உடுக்க இல்லாம போகாது. அப்ப ஒரு கட்டத்துல உடுக்க இல்லைன்னு சொன்னா நாம இதை கொண்டு போய் வாசிக்கலாம்.
இதில் வாசிப்பேன்.
ஆஹ் அதான்
இதுதான் அநேகமாக கூடுதலாக கோயிலெல்லாம் இதுதான் வாசிக்கிறேன்.
ரைட். அது மட்டும் இல்ல, செம்ம ஃபன்னான ஒரு ஆள் இவர். எனக்கு அம்மா அப்பா தான் இருந்தாலும் செம்ம ஃபன்னான ஒரு ஆள். நான் சின்ன இருக்கக்குள்ள இங்க வருவேன், வரக்குள்ள இவர் அங்க வருவார், இருக்கக்குள்ள எல்லாம் வந்து ஜோக்ஸ் சொல்லுவார், நிறைய ஜோக்ஸ் சொல்லுவார். அடுத்தது எல்லாரையும் இவர் இருக்கிற இடம் வந்து அப்படியே கலகலன்னு இருக்கு. அரைவாசி எனக்கு பேய் கதை சொல்லி பயன்படுத்தாட்டுறது சின்ன இருக்கக்குள்ள இப்படி வேலையில எல்லாம் பாக்குறது. அப்ப அதுல ஒரு ஜோக்கை வந்து அவர்கிட்ட கேட்போம், சும்மா எங்களுக்காக ஒரு ஜோக் சொல்லுங்களேன்.
ஒரு ஆளுக்கு ஒரு கல்யாணம் பேசினாங்களாம். திருமணம் திருமணம் பேசக்குள்ள திருமணம் செய்யறதுக்கு பேசக்குள்ள அவருக்கு அந்த மாப்பிள்ளைக்கு இங்கிலீஷ் தெரியாது, பேசின பொம்பளைக்கு இங்கிலீஷ் தெரியும்.
ஆ
சரியோ? அப்போ ஒரு நாள் வந்து கல்யாணம் கேட்டு ஒரு நாள் அங்கே வந்த இடத்துல அவ வந்து பொம்பளை வந்து என்ன செஞ்சுக்க வேண்டாம், அவரை கையை பிடிச்சி கவுடி விடுவண்டு கேட் கேட்டார். கேட்டார். கேட்டோடனே அவர் யோசிச்சு, அவருக்கு இங்கிலீஷ் தெரியாதானே. அப்போ அவர் கேட் யோசிச்சு போட்டு பார்த்து கேட்டாராம், என்ன பகுடி விடுறீங்களோ பகுடி விடுறீங்களோன்னு கேட்டார். அப்போ அவருக்கு கோபம் வந்துட்டான்.
How do you do கேட்டோன்னே கேட்டோன்னே பாடி உரையில் ஒன்று கேட்கிறேன்.
கபடி உடனே கையை குடிச்சு கவுடி விடன்னு கேட்டால் அவர் அது என்னது நீங்கள் எப்படி இருக்கு சுகம் தானே எப்படி அதனால இவர் நீங்கள் பகுடி விடுறீங்களோ என்று கேட்டாராம். கேட்டோடனே அவருக்கு கோபம் வந்துதான், அந்த பொம்பளைக்கு கோபம் வந்துடுது. இடியட் என்று சொன்னான்.
நான் கோவத்துல ஏசி இருக்கா இடியட்.
கோபத்தில் இடியட் சொன்னோடனே இவர் பார்த்தாரு, இடியட் அண்டி சொல்றா அவர். இவர் சொன்னாராம் விடியட்டும்
என்ன காலையில கல்யாணம் தானே.
விடியட்டும் ஆ விடியட்டும்
கொஞ்சம் ஒரு விடியட்டு
சொன்னாரா?
இப்படி எக்கச்சக்கமான ஜோக்ஸ் வந்து சொல்லுவார். இப்போ உங்களுக்கு சாம்பிளுக்கு ஒரு சின்ன ஜோக் தான். அடுத்தது வந்து டொல்கி வாசிக்கிறது.
ஆ
டொல்கி வாசிக்கிறன்றது எல்லாராலையுமே இயலும். ஓகே, ஒரு மியூசிக் படிச்சாலும் டொல்கி வாசிக்க இயலும், இன்ஸ்ட்ருமெண்ட் படிச்சாலும் டொல்கி வாசிக்க இயலும். ஆனா வாசிச்சு கொண்டு பாடுறதுன்றது கஷ்டம். நம்மளோட சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி கொண்டு வராக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நானும் வந்து இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாசிப்பேன். ஆனா வாசிச்சு கொண்டு பாடுறன்றது எனக்கும் வந்து கஷ்டம். ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தான் வாசிக்க இயலும். ஆனா அம்மாப்பா வந்து சும்மா இப்ப சரளமா வாசிச்சு கொண்டே பாடுவார். அந்த ஆஹ் சீர்காழி கோவிந்தராஜன் பாட்டெல்லாம் வந்து மத்த எல்லா பாட்டுமே பாடுவீங்கன்னு எல்லா பாட்டுமே வந்து வாசிச்சு கொண்டே பாடுவார். அந்த வோக்கல் வந்து ஸ்பெஷல் வந்து சீர்காழி கோவிந்தராஜன் மாதிரி பாடுறது.
சீராளி வாய்ச்சி தான் பாடுவேன்.
அதையும் ஒரு பாடி காட்டுங்க.
உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளி மலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடை கண் பாரையா, கடை கண் பாரையா. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளி மலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடை கண் பாரையா, கடை கண் பாரையா. பள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளம் என அருள் படைத்த வள்ளலே நீ நினைத்தால் போதுமே, இன்பம் வந்து என்னை சேர்ந்து கொள்ள தேடுமே. பள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளம் என அருள் படைத்த வள்ளலே நீ நினைத்தால் போதுமே. போதும் தானே?
உண்மையாதான் உண்மையா.
இது இன்னும் பாடுவேன், நான்
ஆஹ் விலங்குலோ இன்னும் பாடுவாங்க. பாடுவார் வந்து ஃபுல்லா போட்டாங்க காப்பிரைட் வரும் என்ன பாட்டா போடக்குள்ள.
முழுசா பாடுவேன். நான் கிட்டத்தட்ட தம்பி பதிமூணு பதினஞ்சு பாட்டு பாடுவேன். அப்படி உள்ளத்தில் இருக்கின்ற அவ்வளவும் பாடுவாங்க, அப்படியே பாடுவேன்.
ஓகே, அவ்வளோ பாடமாக்கி பாடுவீங்க. ஓகே ஓகே ம் ஓகே.
ஆ நம்ம நெஞ்சுக்குள்ள இருக்குது அப்படி.
டோல்கி வாசிக்கிறீங்க, இது வாசிக்கிறீங்க, இதெல்லாம் வந்து படிச்சனீங்களா டோல்கி வாசிக்கிறதுக்கெல்லாம்?
இல்லை இல்லை, இது நான் சும்மா சின்னல்ல இருந்தே பழகி பழகி அடி அடிக்க அடிக்க பழகி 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 அப்படி இந்த நிலைக்கு வந்துடுறேன்.
ஓகே, நீங்களாவே வந்து படிச்சவங்க.
இப்பயும் என்ன விட மாட்டாங்க. இந்த பிள்ளையார் கோயில் ப பஜனை செய்கிற ஆட்கள் எல்லாம் என்ன தான் கூடுவாங்க, வாங்க ஐயா வாங்க ஐயா பாடணும்.
ஆ
இப்போ நேற்று கூட முதலாம் தேதி இன்றைக்கு எங்கள் நீலாவணைக்கு ஒரு பிள்ளையார் கோயிலுக்கு டோல்கி வாசிக்கணும் என்று சொல்லி கூப்பிட்டாங்க.
ஆ போறீங்க இன்றைக்கு. ஆ
இப்போது சில வேலை வந்தாலும் போயிடுவேன், போய் வாசிக்கிறேன்.
ஓகே, அப்போ போகுது வாழ்க்கை என்ன?
அப்படி போகுது எங்களோட வாழ்க்கையில்.
Okay, right. இப்படியான நிறைய டேலண்டான ஆட்களை வந்து நம்ம இந்த வீடியோவில் காட்டி கொண்டிருக்கோம், நம்மளோட சேனலில் வந்து காட்டி கொண்டிருக்கோம். இது வரைக்கும் சேனலை பார்க்காம, இது வந்து புது சேனல், இன்றைக்கு தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இப்படியான நிறைய திறமைகளை வந்து நாங்கள் கட்டாயம் உங்களுக்கு கொண்டு வந்து காட்டுறோம். நிறைய பேர் ஏற்கனவே நம்ம பேட்மிண்டன் சம்மந்தமான ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம், அதுக்கு முதல் பைக் வீடியோ ஒன்று போட்டிருப்போம். எல்லாம் பரவலான கண்டென்ட்டை வந்து நிறைய உங்களுக்காக போட்டுக்கொண்டே இருக்கிறோம். எந்த வீடியோ பிடிச்சிருக்கு, குறிப்பிட்டு இந்த வீடியோ தான் பிடிச்சிருக்குன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் உங்களை எல்லாரையுமே மீட் பண்ணுறேன். இப்படி நிறைய டேலண்ட் உங்களுக்கு முன்னுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறேன். கட்டாயம் ஷேர் பண்ணி விட்டுருங்க. யாருக்கெல்லாம் இந்த வீடியோ போய் சேரணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விட்டுருங்க. அடுத்த வீடியோவில் உங்களை எல்லாரையும் வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் பாய்.